ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல் பண்ண போகிறேன்னா, சூப்பராக இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் தாங்க பண்ணியிருந்தேன். இட்லி பண்ணியிருந்தேன். அதுக்கு சட்னி, சாம்பார், மொளாடி வச்சு தாங்க சாப்பிட்டோம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி நான் இட்லி வந்து என்னோடய ஸ்டைலில் எப்பவும் பண்ணாமல் வித்தியாசமாக கொஞ்சம் பண்ணேன். ஒருத்தவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். அந்த இட்லி எப்படி பண்ணாங்கன்னு கேட்டதுக்கப்புறம் அவங்க சொன்ன மெத்தட்லேயே பண்ணியிருக்கேங்க. இட்லி அரிசி ஒரு 4 கிளாஸு, 1.25 கிளாஸ் அரிசி உளுந்து எடுத்திருக்கேன். அது முழு உளுந்து. இது எல்லாமே எடுத்து ஒன்று போல் கழுவி எடுத்துக்கிட்டேங்க. கழுவி ஒரு 5 ஹவர்ஸ் கொஞ்சம் ஊற வச்சுட்டேன். ஏன்னா இது புதுசாக இட்லி யாரும் பண்ணலைங்க, எப்போவும் பண்ணுற இஷ்யூ தான். ஆனால் கிரைண்டர்லேயே நம்ம சில நேரம் அரைச்சா கூட நமக்கு சரி வராது. அவங்க வந்து மிக்சரில் அரைச்சி இவ்வளோ சாஃப்டாக இட்லி வந்திருக்குன்னு சொன்னப்போ நான் நம்பவே முடியல. நான் எப்போவுமே மிக்சரில் அரைச்சிருக்கேன், ஆனால் தோசைக்காக தான் அரைச்சிருக்கேன். இட்லி வந்து சில நேரம் கல்லாயிரும், இல்லை தண்ணி ஆயிரும், மாவு கரெக்டாக வராது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதனால் நானும் இன்றைக்கி மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி பார்க்கலாம் அப்படின்காண்டி நான் இதை செஞ்சுருக்கேங்க. எல்லாமே ஊறி வந்துட்டு இப்போ நான் இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக 3 மணி நேரம் வந்து நான் உளுந்தை வந்து நனைய வச்சதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் நேரம் வச்சுட்டேங்க. அதனால கொஞ்சம் குளுந்தாக்கில் இருந்தது. மிக்சி ஜார் வந்து சூடு ஆகாமல் இருக்கிறதுக்காண்டி தான் அந்த பொங்குறதுக்கு ஒரு மெத்தடு. இட்லி மாவு எப்படி பொங்குது மிக்சியில் அரைச்சா அப்படின்னு நினைக்கோம் இல்லையா? பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நான் 2 பேட்சாக போட்டு நல்லா உளுந்து அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இப்போ நம்ம அரிசி தான் அங்கே போட போகிறோம். பொன்னி அரிசி தான் எடுத்துருக்கேன், இட்லி அரிசி. அதையும் எடுத்து நனைய போட்டு இதையும் நல்லா நான் அரைச்சி கொண்டு வந்திருக்கேங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேட்சில் நான் அரைச்சேன், கொஞ்சம் லைட்டாக அந்த ரவை பதத்துக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன். ரெண்டாவது பேட்ச் அரைக்கும் போது அதையும் நல்லா கொஞ்சம் மையாக அரைச்சி ஊற்றிட்டேங்க. இதுக்கு வந்து ஒரு 2 கை நிறைய அவல் எடுத்து தண்ணியில் அலசிட்டு அதையும் அது கூட சேர்ந்தாக்கில் அரைச்சி போட்டுட்டேங்க. இதுக்கு தேவையான அளவு 1.5 ஸ்பூன் உப்பு அதையும் போட்டு ஒரு 3/4 டப்பா வந்துட்டுங்க அரைச்சதுக்கப்புறம் இது மறுநாள் நான் ஒரு 8 ஹவர்ஸ் கழித்து 8 ஹவர்ஸ் கழித்து பார்த்தா அவ்வளோ சூப்பராக முன்னங்க 3/4 டப்பா நான் வந்து அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இப்படி மேலே கரெக்டாக வரும் அப்படி தான் நினச்சி பார்த்தா ஃபுல் டப்பாவே நிறைஞ்சி வந்துட்டுங்க. எனக்கே நம்ப முடியல, மிக்சி ஜாரில் அரைச்சி நான் இவ்வளோ சூப்பராக இட்லி வந்திருக்குன்னு சொன்னால். நான் இனிமேலாம் வந்து கிரைண்டரு ஆல்ரெடி என்கிட்ட இல்லை, எங்கள் அம்மா வீட்டில் போய் தான் நான் எப்போவுமே அரைப்பேன் இட்லிக்குன்னா. எங்கள் அம்மாட்ட சொன்னால் எங்கள் அம்மா எனக்கு அரைச்சி தந்துடுவாங்க. ஆனால் இந்த திருப்பு நான் அங்கேயும் நான் போகலைங்க. இப்போ இந்த தீபாவளிக்கு நான் வீட்டிலேயே மிக்சியில் அரைச்சி இட்லி செய்யலான்னு நான் நினச்சிருக்கேன். இதே மாதிரி உங்களுக்கும் தெரியலன்னா நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா மிக்சரில் அரைச்சி இட்லி வராதுமா அப்படின்னு நீங்களும் சொல்கிறக்கூடிய ஆளாக இருந்தால் நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். நான் இப்போ இன்றைக்கி வந்து இட்லி தட்டில் தான் எல்லா மாவும் ஊற்றி வச்சுருக்கேன். ஆனால் இது வந்து ஸ்டாண்டில் தான் ஊற்றிருக்கேன். எனக்கு துணி போட்ட இட்லி தான் வேணும் அப்படின்காக நான் மேலே இருக்கிற கடைசி தட்டில் அந்த ஒரு துணி போட்டு நான் எனக்காக நான் ஒரு 4 இட்லி வச்சுட்டேங்க. ஏன்னா அதில் தான் நம்ம சுட சுட சாப்பிட முடியும். இதெல்லாம் கொஞ்சம் ஆற வச்சு தான் நம்ம எடுக்க முடியும் இல்லையா? அதனால் எனக்காக ஒரே ஒரு தட்டு மட்டும் துணி போட்டு நல்லா அவிச்சு எடுத்துட்டேங்க. ஒரு 5 நிமிஷம் அவிய விட்டுட்டு எடுத்து பார்த்தா சூப்பராக நல்லா மேலே பொங்க பொங்க அந்த இட்லி வந்திருக்கு பாருங்கள். நல்லா குண்டு குண்டாக, ஆனால் சாஃப்டாகவும் இருந்துச்சுங்க. நான் நினச்சி கூட பார்க்கல மிக்சியில் அரைச்சி இப்படி நல்லா சாஃப்டாக இட்லி வரும்னு. நான் இதே மாதிரி தான் நம்ம ட்ரை பண்ண போகிறேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், ரெண்டுக்கும் ஒரே வித்தியாசம். இட்லி நல்லா சாஃப்டாக தான் வந்திருக்கு. ஆனால் இந்த தட்டில் இந்த மாதிரி ஊற்றுனா நம்ம உடனே எடுக்க முடியாது. கொஞ்சம் 5-10 நிமிஷத்துக்கு நம்ம ஆற வச்சு எடுத்தால் தான் இட்லி சூப்பராக இருக்கும். இது துணி போட்ட இட்லி நான் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். எவ்வளோ நல்லா வந்திருக்கு. மெதுவாக தண்ணி ஊற்றி ஊற்றி பைய எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம அவசரத்துக்கு எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஆனால் அந்த மாதிரி தட்டில் ஊற்றுனீங்கன்னா நீங்கள் அவசரத்துக்கு சாப்பிட முடியாது. சூட்டோடு எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு வந்து இப்படி கொதறி வச்ச மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இது துணி போட்ட இட்லிங்க. இது கூட இன்றைக்கி என்ன செஞ்சுருக்கேன், மொளாடி, வெள்ளைக்காய் தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி தாங்க பண்ணியிருந்தேன். இதை வச்சு எங்கள் வீட்டுக்காருக்கு ஃபஸ்ட்டு வேலைக்கு போகும்போது கொடுத்து விட்டாச்சு. இதுக்கப்புறம் தான் நாங்கள் சாம்பார் வச்சு சாப்பிட்டோங்க. ஆனால் சாம்பார் ரெசிபி நான் எடுக்கவே இல்லை. நான் சாம்பார் யூஸ்வலாக எப்போவும் பண்ணுறது தானே, அதுக்காக நான் அப்படி விட்டுட்டேன். இட்லி புட்டு காமிக்க பாருங்கங்க, எவ்வளோ சாஃப்டாக வெள்ளை வெள்ளைன்னு வந்திருக்கு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாயிட்டு. இனிமேல் அந்த அக்காவுக்கு தான் நான் thanks சொல்லணும். அவங்க இந்த எனக்கு மெத்தடு சொல்லி கொடுத்தது நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். இப்போ நான் வந்து துணி போட்ட இட்லி இல்லையா, இப்போ நான் பிளேட்லேருந்து எடுத்து காமிக்க பாருங்கள். இது ஒரு 5-10 நிமிஷம் ஆறுனதுக்கு அப்புறம் எடுத்த இட்லி தாங்க. அப்போ தான் அந்த பிளேட்டில் ஒட்டாமல் இந்த மாதிரி நல்ல ஷேப்பாக வரும். இல்லைன்னா அந்த கரடு முரடுமாக இருக்குமா, அது நல்லாவே இருக்காது. ஆனால் இது வந்து ஆற வச்சு தான் எடுக்கணும். இது பொறுமையாக செய்யக்கூடிய இட்லி தான். இந்த ரெண்டுக்கும் ஒரே வித்தியாசம் இது ஒன்று தாங்க, துணி போடுறதுக்கும் போடாததுக்கும். ஆனால் மற்றபடி இட்லி ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த தீபாவளிக்கு இதே மாதிரி இட்லி செய்யுங்க. கிரைண்டர் தான் வேணும்னு இல்லை, மிக்சிலையும் நீங்கள் அரைச்சி சூப்பராக இட்லி சாஃப்டாக சாப்பிட்டுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.